போற்றி ஓம் நம சிவாய.
திருச்சிற்றம்பலம். அருள்மிகு பரமசிவ பெருமான் திருக்கோயில் அக அருளுலா வழிபாடு. உலகெலாமுணர்ந்தோதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலிவேணி என் அழகில் சோதி என்னும் பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவாம். கண்களை மூடி கைகளை கோர்த்து மௌனமாக நிமிர்ந்து உட்கார்ந்து கொள்ளுகின்றோம். மண்ணினில் பிறந்த பெரும்பயனாக மணக்கண்ணினாலே கொங்கு மண்டலம் திருப்பூர் மாவட்டம் காங்கயம் வட்டம் பார்வதி நகர் அருள்மிகு பரமசிவ பெருமான் திருக்கோயில் செல்கின்றோம். அங்குள்ள நீர்நிலைகளில் நீராடுகின்றோம். உடலும் உயிரும் உள்ளமும் தூய்மையும் மேன்மையும் நன்மையும் உயர்வும் சிறப்பும் பெறுகின்றன. நட்புணலை எடுத்து தலமரத்திற்கு நீராட்டுகின்றோம். திருநீரும் பூவும் சாத்தி நரும்புகையிட்டு நல்விளக்கு காட்டி சுவையமுதூட்டி பேரொளியால் போற்றுகின்றோம். திருச்சிற்றம்பலம். நல்லுடை அணிகின்றோம். நீ நாளும் நன்னெஞ்சே நினைகண்டாயன அகத்தால் உண்ணி சேவரம் பொருளைப் போற்றி திருநீரணிந்து உருத்திர சாதனம் பூண்டு ஐந்தெழுத்து உள்ளே சாற்றி குரு திருமேனி அடியார் ஆதிய மூ உருவையும் தாழ்ந்து இறைஞ்சுகின்றோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நமகோ. கோபுரத்தை வணங்குகின்றோம். நிலைபெறுமாறு எண்ணுதியே நெஞ்சே நீவாய் நம்முடைய உளத்தை அழைத்துக் கொண்டு நம்பெருமான் கோயில் புக்கு அழகிட்டு மெழுக்கிட்டு பூமாலை வணைந்தேத்துகின்றோம். கோலமாதிய பணிகள் செய்து இறை முன்பு நிலந்தோய வணங்கி எழுந்து பலிபீடத்திலே அனைத்தையும் ஒப்படைவு செய்கின்றோம். நந்தியம்பெருமானை வணங்கி வாயிற்காவலர்களை நினைந்து விளையில் மாமணி வண்ண உருவரோ தொலையிலா கதவம் துணை நீக்குமே என திருவாயில் திறந்து ஏதங்கள் அறுத்தமை ஆண்டருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே என திரையகற்றி பேரொளி கொண்டு எல்லாம் வல்ல அருள்மிகு பரமசிவ பெருமான் திருக்காட்சியை தொழுது வணங்கி மகிழ்கின்றோம். வாய்த்தது நம் தமக்கு ஈதோர் பிறவி என போதொரு நீராதிய சமந்து கருவறை புகுவாருடன் நாமும் புகுகிறோம். நெருநல் ஆடை அணிகளை களைந்து சந்தனாதி தைலம் முதலிய காப்பிடுகின்றோம். திருமஞ்சன புனற்சாலிலும் திரு அருட்குடத்திலும் நிறைந்துள்ள உலகின் நன்னீர் அனைத்திற்கும் மலர் தூவி வணங்குகின்றோம். இடக்கைமணி யோசையுடன் திருமஞ்சனம் மூன்று கலயம் நீர் விட்டு பொட்டு வைத்து பூ வைத்து கனியமுதூட்டி பேரொளி காட்டி கலைய நீர் விட்டு கொண்டிருக்கின்றோம். மஞ்சனப் பொடிகள் ஆனைந்து ஐயமுதம் நெய் பால் தயிர் ஒவ்வொரு திருமஞ்சனத்திற்கும் பொட்டு வைத்து பூ வைத்து கனியமுதூட்டி பேரொளி காட்டி கலைய நீர் விட்டு கொண்டிருக்கின்றோம். தேன், கரும்புச்சாறு, மென்பழ வகைகள், வன்கனி பொழிவுகள், இளநீரு, சந்தனம், பன்னீர், திருநீரு, நிறைவாக எல்லாம் வல்ல அருள்மிகு பரமசிவப் பெருமானின் தாமரை பொன்முடிதன் மேல் அருள் திருக்குடம் கொண்டு குளிர்நீர் சுமந்தாட்டுகின்றோம். சென்றாடு தீர்த்தங்கள் ஆனார்தாமே. தீர்த்த நீர் ஆடி நம்மை ஆட்கொண்ட தீர்த்தனின் திருமேனியை ஒத்தாடை கொண்டு ஒத்தி எடுக்கின்றோம். திரு ஆடை அணிகளை அணிவிக்கின்றோம். திருநீறு சந்தனம் குங்குமம் சாத்தி வில்வ மலராதி மாலைகளைச் சூட்டுகின்றோம். மணியோசையுடன் வழிபாடு. முப்புணல், திருவடி நீர், உச்சி நீர், திருவாய் நீர், நரும்புகை, சுடரொளி, திருவமுது, ஐங்கிழைப் பேரொளி, மலர் வழிபாடு. போற்றுசைத்துன் அடிபரவ நின்றாய் போற்றி, புண்ணியனே நன்னல் அரியாய் போற்றி, ஏற்றுசைக்கும் வான்மேலிருந்தாய் போற்றி, என்னா இருநூறு பெயராய் போற்றி, நாற்றுசைக்கும் விளக்காய நாதா போற்றி, நான்முகற்கும் மாற்கும் அரியாய் போற்றி, காற்றுசைக்கும் திசைக்கெல்லாம் வித்தே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி, ஈசன் அடி போற்றி, எந்தை அடி போற்றி, தேசன் அடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேகித்தே நின்ற நிமிடனடி போற்றி, மாயப் பிறப்பறுக்கும் மன்னன் அடி போற்றி, சீரார் விருந்துரினும் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம் அன்பர்கள் வன்மலதை வழுத்தும் சொன்மாலை ஏற்றருள் வடிவே போற்றி. அருள்மிகு பரமசிவ பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி என பூக்களாலே தூவி துதித்து வணங்குகின்றோம். திருமுறை விண்ணப்பம். திருஞான சம்பந்தரின் திருக்கடை காப்பாகிய தேவாரம் இரண்டாம் திருமுறை முப்பத்தி நாலாவது பதிகம் திரு பழுவூர். வாழிய புறத்தில் அவர் வேவ விழி செய்த போலிய உருத்தர் புரிநூலிடமென்பர் வேலியின் விரைக்கமழம் மன்ன முகமாதர் பாலன மிழற்றி நடமாடு பழுவூரே. என்னுமோர் எழுத்து மிசையின் கிழவி தேர்வார் கண்ணு முதலாய கடபுட்கிடமதென்பர் மண்ணின் மிசை ஆடி மலையாளர் தொழுதேத்தி பன்னினொலி கொண்டு பயில்கின்ற பழுவூரே. அந்தணர்களான மலையாளர் அவர் ஏத்தும் பந்தமளிகின்ற பழுவூரரனையார சந்தமிகு ஞானமுணர் வந்த நுரை பேணி வந்தவனமேத்தும் அவர் வானமுடையாரே. திருவாசகம் மணிவாசகர் அருளியது. திகழத் திகழும் அடியும் முடியும் காண்பான் கீழ்மேலயனும் மாலும் அகழப் பரந்தும் காணமாட்டா அம்மான் இம்மாநிலம் முழுவதும் நிகழப் பணி கொண்டு என்னை ஆட்கொண்டு ஆவா என்ற நீர்மையெல்லாம் புகழப் பெறுவது என்று கொள்ளோ என் பொல்லாமணியைப் புணர்ந்தே.
திருத்தொண்டர் மாக்கதையாக சேக்கிழார் பெருமான் அருளிய பெரிய புராணம். இல்லத்திற் சென்று புக்கார் இருநிதி குவைகள் ஆர்ந்த செல்வத்தைக் கண்டு நின்று திருமனை யாரை நோக்கி வில்லொத்த நுதலா இந்த விடைவெலாம் இன்குள் என்ன அல்லொத்த கண்ட நிம்மான் அருள் தர வந்தது என்றார். திருத்தொண்டர் புராணத்தைத் தொடர்ந்து பனிரெண்டு திருமுறைகளின் சாரமாக மெய்கண்டார் அருளிய சிவஞான போதம் பயனியல் மலநீக்கம். அவனேதானே ஆகிய அந்நெறி ஏகனாகி இறைவனி நிற்க மலம் மாயை தன்னொடு வல்வினை இன்றே. சதகம் ஆனேறி இவன் தென்னெதிரே விரைந்து அன்று வந்தோய்க்கு ஏனோ வெறுப்பு இப்பொழுதோர் சற்று இறங்குகில்லாய். நானோ அறிவேனும் பெருமையை நம்பனே நீ தானே பொறுத்தாளு கண்டாய் என் தவறு எல்லாமே. வாழ்க அந்தனர் வானவரானினம் வீழ்க தன்புணல் வெந்தரும் ஓங்குக ஆழ்கதியதெல்லாம் அரண் நாமமே சூழ்க வையகம் துயர் தீர்கவே. கோழைக்கண்ணி கூரன் காண்க அவளும் தானும் உடனே காண்க தென்னாடுடைய சிவனே போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி எனச் சாற்றி கனியமுதுட்டி பேரொளி காட்டி தொழுது வணங்கி தூணீறு ஏற்கின்றோம். திருக்கோயிலை வலம் வந்து அங்கமடிதோய வணங்கி அமர்கின்றோம். எல்லாம் வல்ல அருள்மிகு பரமசிவப் பெருமானின் திருவருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே வாய்மை தவம் அன்பு கொல்லாமை புலனடக்கம் பொறை அறிவு அருள் சாந்தம் ஆகியவற்றில் உயர்ந்து விளங்க அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம். நம சிவாய சிவாய நமவோம். வான்முகில் வழாது பெய்க மலிவளம் சுரக்க மன்னர் கோன்முறை அரசு செய்க குறைவிலா துயிர்கள் வாழ்க நான்மறை அறங்களோங்க நற்றவம் வேள்வி மல்க மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெலாம் என ஓதி துதித்து நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.